ஒரு செட்டு துவைச்சி அதை அயன் பண்றது எம்மா பணம் அங்க போய் தான் அயன் பண்ணணும்.
சண்டாளனை காயறுத்த
லுங்கி பத்துது ஆம்பளை.
இன்னைக்கு அந்த பூவிலையோ ரெண்டு நாகம் ஐயா புண்ணியாரே தீர்த்துனது உனக்கு வந்த மன பொண்ண இந்த சீமை கலக்கிற ஐயா.
எட்டு ரூபா புயல பண்ண கூட சொந்த காசு வாங்கி போட மாட்டான்.
எனக்கு மாயரசு
ஐயா சத்து இரு அம்மா என்ன
என்ன பெத்த மாதா சொல்லி எல்லாம் நான் பூந்த கோட்டையில எனக்கு மண்ணு பாடரு மண்ணு
தண்ணி இல்லாத டீ ஆற வச்சு எடுத்து வந்துட்டு ஒரே வாயா வாயில ஊத்திட்டா போயிடும்.
மாப்பாள கொண்டு வந்து
இன்னும் போயிட்டு ஐநூறு முட்டி தூக்குற வரைக்கும்.
சண்டாளே பாவிக்கு நாம எனக்கு மனையில கோலம் விட்டேன்.
ஐயோ அம்மா நீ ஆம்பளை சேர்த்து அம்மா. ஐயோ இவராடி அம்மா.
குந்த வச்சு உனக்கு வந்த பாவி மங்கையே என்ன பக்கம் வச்சு பாவி நீ எனக்கு மாலை எடுத்து போட்டுனால எனக்கு மாலை தூரமடி என்ன பெத்தாம எனக்கு மனசு
கருமாதி அன்று இரவு எடுத்த படம்.
ஏய் ஆமா செத்து போய் அம்மா ஆமா உளுந்து பாடி பாடி குடிச்சிருவா.
கருமாதி செய்யும் இரவு
ஏய்
பதிமூணாம் நாள் கருமாதி மேலந்தல்.
என்ன பெத்த செல்லியே அம்மா நம் புந்த கட்டனுக்கு அரைக்கு போடரு
கருமாதி அன்று இரவு சரியாக ஒன்று பத்துக்கு எடுத்த படம்.
மணி ஆலம்பா கொண்டு வந்து இந்த இறைஞ்சு பொண்ணாளுக்கு எனக்கு அரும்பு வச்ச கோல விட்டு
அடி ஒரே ஆம்பளை படுத்தா போர் அடிக்காது. நான் நாலு ஆம்பளை பிடிச்சிடுறேன். ஆடி கவரிங் போட்டு வாரில் போட்டு போட்டு வச்சுட்டு போலாம்.
ஆளரு இந்த வச்சு
சீக்கிரம் போட்டு. ஐயோ எட்டு மணி வரைக்கும் விட மாட்டாங்க.
பாவி அல்லியே என்ன பக்கம்
அங்க வேற இட்லி ஆகி போச்சு, வேற போன் பண்றாங்க. ரெடி ஆகி போச்சான்.
நீங்க எனக்கு அரிசி அள்ளியே போட்டுனால எனக்கு ஆறாதோ
நீ நாளை இன்னைக்கு ராத்திரி வைக்கிற நேரத்து மாதிரி அம்மா அப்பா சொல்லிட்டு வாடி.
எனக்கு கனத்த மேலையோர
ஏம்மா நீ விட்டா எட்டு மணி வரைக்கும் சொல்லுடி. என்ன அடிக்குது அம்மா போச்சு. ஏய் என்னடாங்க ஏம்மா அப்படியே நாங்க சொன்னாங்க கை கால் ஓடிக்கிறாருன்னு.
ஏமா மூச்சு
நீ உட்காரும் கண்ணை செம்பு பாத்தியா உயிர் இருந்து
மூச்சு மூச்சு
டாடா சம்பனோட அன்பாலிஷ்ட் தால். இதுல மேலோட்ட ஜொலிப்பு தான், பாலிஷ் எதுவும் இல்ல, வெறும் இயற்கையின் அன்பான ஜொலிப்பு.
கல்கத்தா வண்டி வருது. இன்னைக்கு அந்த கல்கத்தா வண்டி என் போடு மன்னராயராட்டம் அம்மன கல்தா இரு. எனக்கு கண்டா கிடைக்கலையே, எனக்கு வந்த போர் மன்னா உனக்கு வந்த அம்மளுக்கு கொஞ்சம் என் கண்ணுக்கு தோணலையே.
நீ எவனோடு கூத்தாடி பிடிச்சியோ கல்யாணியோ, ஓ கல்யாணியோ,
நான் புதுக்கோட்டையில எனக்கு அழுக்கு பாரு முன்னே எனக்கு ஆலப்பா பொண்ணு இந்த ஈடைஞ்ச பொண்ணாளுக்கா என்ன அம்மா யாரும் வைக்க கோலமிட்ட எனக்கு யாரை குந்த வச்சு நீ பெத்த செல்லி என்ன அள்ளி என் பக்கம் வச்சு
ஏய் வணங்க.
அரிசி அள்ளி போட்டு
ஏய் வணங்க.
போய் அவளுக்கு இங்கே எனக்கு எனக்கு மாதிரி பயம் அவளுக்கு சொல்றாளே.
என்ன பார்த்த கல்யாணியோ, எங்க அப்பா கூட ஜோடி போடுங்க பெத்தையோ.
நானும் எங்க சித்தப்பால உட்காந்துக்கிறேன், எங்க ஆயா முப்பதுக்கு எங்க ஆயா எனக்கு பயமாக்குது பத்து சொல்றாள். அவ எனக்கு எப்படி சொல்றாளே, ஏக்கா நீ ஒரு பயமாக்காதீங்க.
என் செல்லிக்கெல்லாம் கை கொடுக்க என் சீராக இல்லைன்னு இந்த சீமையில செல்லி கணக்குறையா. நான் கத்தி போல எடுத்து என் கருத்துள்ள போற சொன்னா உனக்கு அந்த அம்மா நான் கச்சதம்மா போட்டு வச்சேன். இன்னைக்கு என் கண்ணால இல்லாத இந்த சீமை கத்தி நேரம் குழைஞ்சேன். உனக்கு வந்த அம்மா கச்சதம்மா போட்டு இருந்த எனக்கு கொத்து மகிடம் பூவு என்னை கொண்டு போன சண்டாளா உனக்கு வந்த அம்மாவுக்கு கொள்ளடத்து தாளம் பூவு. இன்னைக்கு அந்த கொள்ளடத்து மேடையிலே உனக்கு வந்த அம்மா குந்தி அழுதுன்னா எனக்கு குன்று மலை வாசலிலும்.